ஆசிய கோப்பை இறுதிப் போட்டி மூன்றாவது முறையாக ஒரே தொடரில் மோதும் India Pakistan. Sloppy boys versus school boys. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. ஏன்டா ஸ்லாப்பி பாய்ஸ் வர்சஸ் ஸ்கூல் பாய்ஸ்ன்னு சொல்லி பேர் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்தியாவுடைய ஃபீல்டிங் ரொம்ப ரொம்ப இந்த தொடர் முழுக்க ஒஸ்ட்டாக இருந்திருக்கு. அதனால் ஸ்லாப்பி பாய்ஸ் இந்தியன் டீமுக்கும் PAKISTAN வீரர்களுடைய செய்கைகள், அதாவது ஹரிஸ் ரவுஃப் பண்ண அந்த 6 ஆக்ஷனு, அதே மாதிரி நம்ம ஃபர்ஹான் பண்ணின கன் செலிப்ரேஷனு, இது பத்தாதுன்னு PAKISTAN வீரர்கள் போட்ட இன்ஸ்டா போஸ்ட்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ஸ்கூல் பாய் ஸ்டஃப்ல இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம், கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் எப்படி ரன் ஓடணும்னு கூட தெரியாமல் இந்தியாவுக்கு எதிரான ரெண்டாவது மேட்ச்சில், அதாவது ரெண்டாவது ஃபேஸ் ஆஃப்ல முகமது நவாஸ் வந்து ரன் அவுட் ஆனார்ல, அது லிட்ரலாக சொல்லுது PAKISTAN லாம் ஸ்கூல் பாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேட்டை தேய்ச்சிக்கிட்டு கிரீஸ்குள்ளே ஓடணுன்ற அடிப்படை கூட தெரியாமல் PAKISTAN வீரர்கள் இப்படியான வீரர்கள்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்றத முக்கியமான விஷயம். ஸோ அதனால தான் இந்த ஸ்கூல் பாய்ஸ் வர்சஸ் ஸ்லாப்பி பாய்ஸ்ன்ற டைட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே வீடியோவில் இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். மொதல் 2 சூப்பர் 4 மேட்சஸ் பார்த்துருக்குறோம். மூணாவது சூப்பர் 4 மேட்ச்சில் PAKISTAN ஸ்ரீலங்கா மோதின அந்த ஆட்டத்தில் ஃபர்ஸ்ட் ஸ்ரீலங்கா பேட்டிங் ஆட நிசங்கா பேட்டிங் ஆடாமல் அவுட் ஆகிட்டா ஒட்டுமொத்த பேட்டிங் ஆர்டரும் நசுங்கிடும் அப்படின்றது ப்ரூவ் பண்ணுற மாதிரி டாப் ஆர்டர் முழுக்க நசுங்கி போயிடுச்சு. கடைசியில் கமண்டோ மெண்டஸ் வந்து கொஞ்சம் ஹோப் கொடுக்குற மாதிரி ஒரு 50 ரன் அடிக்க, சமிகா கருணரத்னே ஒரு டெஸ்ட் மேட்ச் இன்னிங்ஸ் மாதிரி ஒரு 17 ரன் அடிக்க 133ன்னு ஒரு ஸ்கோரை தட்டு தடு மாதிரி எட்டி முடிச்சாங்க. அதை சேஸ் பண்ண PAKISTANலேயும் மீண்டும் டாப் ஆர்டர் கொலாப்ஸ் ஆக ஓப்பனிங் இறங்கின ஃபர்ஹான் மட்டும் ஒரு கேமியோ விளையாடிட்டு போக, நடுவில் 5 விக்கெட்டை விட்ட பிறகு ஹுசைன் தலாட்டும் முகமது நவாஸும் சேர்ந்து கேமியோஸ் விளையாடி அந்த ஆட்டத்தை கடைசி வரைக்கும் கொண்டு போய் ஜெயிச்சாங்க. ஸோ இதுதான் மூணாவது சூப்பர் 4 ஆட்டம். நாலாவது சூப்பர் 4 ஆட்டத்தில் மீண்டும் INDIA ஒரு மேட்ச்சு வங்கதேசம் கூட. இந்த ஆட்டத்தில் மீண்டும் அபிஷேக் சர்மா ஷோ தான். மீண்டும் கில் கூட ஒரு சூப்பரான ஒரு 50 ஸ்டாண்டு, கில் 29 ரன்னுக்கு அவுட்டு. பின்னாடி வந்த தூபே ப்ரமோஷன் கொடுத்து இறக்குனாங்க. கடைசியில் மோஷனே இல்லாமல் 2 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அடுத்து வந்த ஸ்கை தடவி தடவி 5 ரன்னுக்கு அவுட்டு. பின்னாடி அப்படியே லைனாக வந்த அக்சர் பட்டேல்லேருந்து எல்லாரும் அவுட் ஆக அபிஷேக் சர்மா மட்டும் ஒரு பக்கம் போராடி 75 ரன் அடிக்க முடிச்சு வைக்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்டார் ஹர்திக் பாண்டியா. அவருடைய பங்குக்கு 38 ரன் அடிக்க 168 அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. அதை சேஸ் பண்ண வந்த பங்களாதேஷ்க்கு ஓப்பனிங் இறங்கின சைஃப் ஹசனுக்கு 4 கேட்ச் விட்ட இந்தியன் டீமு 69 ரன் அடிக்க விட அவர் மட்டும் கடைசியில் ஒரு பக்கம் நின்று போராட மற்ற எல்லாரும் வரதும் போகிறதுமா இருக்கான்னு சொல்லி ஒட்டுமொத்த டீமும் 127க்கு ஆல் அவுட். INDIA bowlers எல்லாரும் விக்கெட்டை கலந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்தது அஞ்சாவது சூப்பர் 4 ஆட்டம். பங்களாதேஷும் PAKISTANும் மோதின டூ ஆர் டை. ஃபர்ஹான் சொன்ன மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் டூ அண்ட் டைன்னு. ஸோ வந்து டூ ஆர் டை, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஃபைனல் அப்படின்ற நிலமையில இவங்க 2 பேர் மோதின ஆட்டத்தில் PAKISTAN முதல்ல பேட்டிங் ஆட பங்களாதேஷ் சூப்பராக பவுலிங் போட டாப் ஆர்டர் ஃபுல்லாகவே கொலாப்ஸ். மிடில் ஆர்டரில் இறங்கின முகமது ஹரீஸ் தடவி தடவி 31 ரன் அடிக்க கேமியோஸ் விளையாடின ஷஹீன் அஃப்ரிதி மற்றும் முகமது நவாஸ் அவங்க 2 பேருடைய அதிரடியால் கடைசியில் 135க்கு 8 அப்படின்ற ஸ்கோரை தட்டி தடுமாறி ரீச் பண்ணாங்க PAKISTAN. பங்களாதேஷோட பவுலிங் ஆல்ரவுண்டாக டாப் கிளாஸாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி பேட்டிங் இருந்துச்சான்னு கேட்டால் சுத்தமாகவே இல்லை. நடுவரிசையில் இறங்கின ஷமீம் ஹாசன் மட்டும் 35 ரன் அடித்து போராட மற்ற எல்லா வீரர்களும் வரதும் போகிறதுமா இருக்க கடைசி லாஸ்ட் டைம்ல ஒரு குவிக் பிளிட்ஸை 2-3 சிக்ஸ் அடிச்சு கொடுத்தாரு ரிஷாட் ஹுசேன். அது டீமை ஜெயிக்க வைக்கிறது போதுமானதா இல்லை. 9 விக்கெட்டுக்கு 124 அப்படின்ற ஸ்கோரை அடிச்சு 11 ரன் வித்தியாசத்தில் தோத்து டோர்னமெண்ட் அவுட்டு பங்களாதேஷ் வெளியே போனாங்க. அதை தொடர்ந்து INDIA ஸ்ரீலங்கா மோதின கடைசி சூப்பர் 4 ஆட்டம் இதுதான் உண்மையிலேயே ஒரு ஹை ஸ்கோரிங் கேமாக ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது டெட் ரப்பராக இருந்தாலும் இதுதான்டா மேட்ச் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் என்ஜாய் பண்ண வச்சுது. ஸ்ரீலங்கா முதல்ல டாஸை ஜெயிச்சு பவுலிங் எடுக்க இந்தியாவுடைய ஓப்பனிங் சொதப்பலாக அமைஞ்சுது. கில்லு வந்த உடனே 4 ரன்னுக்கு ஒரே ஒரு 4 அடிச்சுட்டு அவுட் ஆக, அடுத்தது ஸ்கை கூட சேர்ந்து அபிஷேக் சர்மா அடிக்க ஸ்கை உருட்ட, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 59 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதில் ஸ்கை அடிச்சது வெறும் 12 ரன் 13 பாலுக்கு. வழக்கத்துக்கு மாறா ரொம்பவே தடவிட்டு இருக்கிறாரு ஸ்கை. கடைசியில் ஹசரங்கா பாலில் எல்பிடபிள்யூ ஆகி அது பிளம் எல்பிடபிள்யூக்கு ரிவ்யூவை கேட்டு ரிவ்யூவும் இழந்து பெவிலியன் நோக்கி நடைய கட்ட, பின்னாடி வந்த ஹர்திக் பாண்டியாவும் 4 ரன்னுக்கு அவுட் ஆகி போக, இன்னொரு பக்கம் சூப்பர் ஆடிட்டு இருந்த அபிஷேக் சர்மா 61 ரன்னுக்கு காலியாக, இன்னொரு பக்கம் கிரீஸுக்கு நம்பர் 5 பேட்டராக உள்ள வந்த சஞ்சு சாம்சனும் அடுத்து வந்த திலக் வர்மாவும் சேர்ந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஸ்டாண்ட் அப் போட, ரெண்டு பேரும் கொஞ்சம் வான வேடிக்கைகளை 4 6 அடிச்சு காட்ட 39 ரன்னை 23 பால்ல அடிச்சுட்டு சஞ்சு சாம்சன் அவுட் ஆக, இன்னொரு பக்கம் அக்சர் பட்டேல் கூட சேர்ந்து ஃபினிஷிங் ஜாபை சூப்பராக செஞ்சாரு திலக் வர்மா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை 200 தாண்ட வைக்க Tilak Varma 49 not out, Axar Patel 21 not out. So ஸ்ரீலங்காவுடைய catching சூப்பராக இருந்தது, பவுலிங்கு படிக்கேவலமாக இருந்தது. ஹசரங்கா கொஞ்சம் இழுத்து போட முயற்சி பண்ணார். இருந்தாலும் சஞ்சு சாம்சன் அவரை கட்டங்கட்டி ஓவருக்கு ஓவர் 6 4ன்னு வெளுத்தாரு. ஸோ கடைசியில் 203 அப்படின்ற ஸ்கோரை சேஸ் பண்ண வந்த ஸ்ரீலங்காவுக்கு மொதல் ஓவர்லேயே பாண்டியா பிரேக் த்ரூவை கொடுத்து பின்னாடி தள்ளிவிட்டார். ஓப்பனிங் இறங்கின குசல் மெண்டிஸ் கோல்டன் டக்கு. அடுத்து குசல் பெரேராவும் அவங்களுடைய கோட்டுமேன் பதும் நிசங்காவும் சேர்ந்து ஒரு சூப்பரான செஞ்சுரி பார்ட்னர்ஷிப்பை போட, இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் INDIA கிட்ட இருந்து கேமை அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி இருந்துச்சு. அதை தடுத்து நிறுத்துற வேலையை சூப்பராக பண்ணாரு வருண் சக்கரவர்த்தி. அழகா ஒரு பந்தை இறங்கி வர தூக்கி போடுற மாதிரி தூக்கி வைடா போட்டு அந்த பந்தில் பெரேரா 58 ரனுக்கு ஸ்டெப்பிங் ஆகி வெளியே போனார். அடுத்தது இன்னொரு பக்கம் விக்கெட்டுகளை இங்கே ஒன்று அங்கே ஒன்று வீரர்கள் எடுக்க ஆரம்பிக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக்ஸ் போட்டாலும் இன்னொரு பக்கம் நிறையா நின்று விளையாடின பதும் நிசங்கா சூப்பராக விளையாடி செஞ்சுரி அடிச்சார். 107 ரன் அடிச்சுட்டு கடைசி ஓவருடைய ஃபர்ஸ்ட் பால்ல அவரும் 4 அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆக, அந்த ஓவரில் ஷனக்கா என்னதான் முடிச்சு வைக்க முயற்சி பண்ணாலும் அவரால் ட்ரை மட்டுமே பண்ண முடிஞ்சுச்சு. கடைசி பால்ல 3 ரன் என்ன 4 ரன்னே ஓடிட்டலாம். ஆனால் ஷனக்கா ரெண்டாவது ரன் ஓடி டைவடிச்சு விழுந்தது, திரும்ப எந்திரிக்காம போனது அப்படியே ஸ்ரீலங்காவுக்கு அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு போதுமானதா இல்லை. அதனால ஆட்டம் சூப்பர் ஓவருக்கு போச்சு. அது தொடர்ந்து சூப்பர் ஓவரில் மொத பந்தில் அர்ஷதீப் வீச அந்த பந்தை குசல் பெரேரா நேராக டி பாயிண்ட்ல கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆனார். அடுத்து வந்த கமிந்து மெண்டிஸ் ஒரு சிங்கிள் எடுக்க ஷனக்கா பேட் டு பால் போடாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ஒரே ஒரு வைடை பாவம் பார்த்து அர்ஷதீப் போட்டு விட அடுத்த பால்ல கீப்பர் கேட்ச் அப்பீல். அந்த பால்ல ரன் அவுட் அடிச்ச சஞ்சு சாம்சன் பால் டெட் ஆயிட்டதுனால ரன் அவுட் இல்லை, கீப்பர் கேட்ச் பேட்ல படல, அதனால நாட் அவுட்னு சொல்ல அடுத்த பால்ல நீங்கள் விக்கெட்டை கொடுக்கல, நானே கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஜிதேஷ் சர்மா கிட்ட டி பாயிண்ட்ல இவரும் கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆக ஒட்டுமொத்த டீமும் 5 பால்ல 2 ரன்னுக்கு ஆல் அவுட். அடுத்து கில்லு கூட ஸ்கை கிரீஸுக்கு வர ஸ்கை ஸ்ட்ரைக் எடுக்க ஹசரங்கா பந்து போட அதை கவரில் தட்டி விட்டுட்டு 1 இல்லை 2 இல்லை ஒரே பந்தில் 3 ரன்னை ஓடியே எடுத்தாங்க கில் ஸ்கை கூட்டணி. ஒரே பால்ல அசால்ட்டா மேட்சை முடிச்சு விட்டாரு ஸ்கை. ஸோ INDIA அன்பீட்டனா ஃபைனலுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் PAKISTAN INDIA கிட்ட மட்டும் உத வாங்கி மற்ற எல்லா டீம்டையும் ஜெயிச்சு ஃபைனலுக்குள்ளே வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த 2 என்கவுண்டர்ஸ்லையுமே INDIA ஹேண்ட்ஸ் டவுனா PAKISTAN ஐ வச்சு செஞ்சு விட்டாங்க. அதுலேயும் பர்டிகுலராக அபிஷேக் சர்மா தொடங்கி வைக்க ஒரு மேட்ச்ல ஸ்கையும் இன்னொரு மேட்ச்ல திலக்கும் அட்டகாசமாக முடிச்சு வச்சாங்க. இந்த முறை யார் தொடங்கி வைக்க போறா, யார் முடிச்சு வைக்க போறா, யார் தம்சம் பண்ண போறா, யார் உதவாங்க போறா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு பக்கம் இந்தியாவுடைய ஃபீல்டிங் மோசமாக இருக்குன்னு பார்த்தா PAKISTANோட ஃபீல்டிங் படுமோசமாக இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் PAKISTANோட ஃபீல்டிங் எல்லா டோர்னமெண்ட்லேயும் மோசமாக இருக்கும்னு. இந்த டோர்னமெண்ட்டில் அது விதிவிலக்கே இல்லை. INDIA இந்த முறை 12 கேட்ச விட்டுருக்காங்க, ரொம்பவே Sloppy Boysஆக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் PAKISTAN டீம் ரொம்பவே மோசமாக ஸ்கூல் பாய் ஸ்டஃப்ல பிஹேவ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஸ்கூல் பாய் மாதிரி ரொம்ப இம்மெச்சூர்டான கிரிக்கெட்டை ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ டோர்னமெண்ட்டோடைய ஃபைனலுக்குள்ளே வந்திருக்கிற INDIA PAKISTAN டீம்ஸ் எந்த விதமான பொலிட்டிக்கல் இஷ்யூஸையும் மேட்சுக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு ஐசிசி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக ஹரிஸ் ரவுஃப் மற்றும் இந்திய கேப்டன் ஸ்கைக்கு ஃபைனை போட்டிருக்கிறாங்க. ஓப்பனிங் பேட்டர் ஃபர்ஹானுக்கு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கைக்கு வார்னிங்கை கொடுத்துருக்கலாம். ஃபர்ஹான் மாதிரி ஆக்ஷனில் பண்ணின ஒரு டெரிபிளான திங்குக்கு அவருக்கு ஃபைனை போட்டுட்டு ஹரிஸ் ரவுஃப் பண்ண மோசமான விஷயங்களுக்கு அவருக்கு ஒரு பேனையே கொடுத்துடலாம். என்னதான் ஐசிசி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் ஐசிசி பண்ணிட்டாங்க. எந்த விதமான அரசியலையும் ஆட்டத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே கடுமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனல் எப்படி நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நாளைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ உங்களுடைய தருணம். இந்தியாவுக்கு இந்த தொடர் முழுக்க அபிஷேக் சர்மா கை கொடுத்துருக்கார். மீண்டும் ஒரு முறை for one final time Abhishek Sharma கை கொடுத்து இந்தியாவுக்கு கப்பை வாங்கி தருவாரா, இல்லை அபிஷேக் சர்மா கையை விரிச்சிட்டு மற்ற வீரர்கள் யாராவது கை கொடுக்குற வேலையை செய்வாங்களா? தொடர் முழுக்க ஸ்கை ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. எக்ஸப்ட் முதல் ஆட்டம் அகேன்ஸ்ட் PAKISTAN. அவருடைய பேட்டிங் ஃபார்மை அவர் அட்லீஸ்ட் ஃபைனல்லையாவது ரெடீம் பண்ணி ஒரு விராட் கோலி கைண்ட் ஆஃப் இன்னிங்ஸை விளையாடி நானும் விராட் கோலி அளவுக்கு சாம்பியன் பிளேயர் தான் அப்படின்றத ஸ்கை நிரூபிப்பாரா, இல்லை அதுக்கு முட்டுக்கட்டை போகிற வேலையை சூப்பராக PAKISTAN செய்யுமா? உங்களுடைய பதில கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.